ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த அஸ்ட்ரோ டிவி ஆர்எம்டியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல நம்ம ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல புதன், இந்த புதன் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் ஆறாம் இடத்தினுடைய அதிபதியா வருவார். இந்த புதன் நோய், எதிரி, கடனுக்கு காரகத்துவமா வருவாரு. படிப்பு, கல்விக்கு காரகத்துவமா வருவாரு. தாய் மாமனுக்கு காரகரமா வருவாரு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிக்கு காரகமா வருவாரு. அப்படி நிறைய அவரை பத்தி சொல்லலாம். புத்தி எல்லாத்துக்கும் அவர் தான். படிப்புக்கே புதன் எப்படி இருக்காருன்னு தான் சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த புதன் ஜனன ஜாதகத்துல இருக்கிற போது அந்த புதனை ராகு தொடுகிற போது, கோச்சாரத்திலே ராகு போய் தொடுதுன்னு வச்சுக்குவோம் அந்த புதனை. அப்ப எந்த மாதிரி பலன் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கிற போது, புதன் பகவான் காலபுருஷனுக்கு மூணு ஆறு கூடையவர். இப்ப இந்த ராகு போய் புதனை தொடுகிற போது பத்திரப்பதிவு சம்பந்தப்பட்ட விஷயம் வரலாம். அந்த பத்திரப்பதிவு செய்தாலும் கூட அதுல வில்லங்கம் இருக்கான்னு பார்த்து செய்யணும். அந்த வாய்ப்புகள் அது கொண்டு வரும். அதே மாதிரி சிசிடிவி கேமரா, புகைப்படம், அந்த கேமரா பொருத்தக்கூடிய வாய்ப்பு அந்த டைம்ல நமக்கு வரும். நீங்க அதை கவனமா பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல இருக்கும். அப்ப அதெல்லாம் நடக்கும். குடை அல்லது ஏதாவது வாங்கக்கூடிய வாய்ப்பை தரும். இல்லைன்னா தொலைச்சிருவோம். அதே மாதிரி ஏதாவது படிக்கணும் அப்படின்னு தோணும், அல்லது படிப்புல இடைவெளியை உண்டாக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அந்நிய பாசை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். நம்ம வேறு ஒரு மொழியை கற்று கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். புதுசா புத்தகம் வாங்குறது அல்லது நம்முடைய புஸ்தகத்தை காணாம தொலைச்சிடுறது, யாவக மறதி, இதெல்லாம் கூட நம்ம சில சமயங்களில் நமக்கு நடக்கும். தோல் சம்பந்தமான வியாதி, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த புதன் மீது ராகு சம்பந்தப்படுகிற போது அரிப்பு, அலர்ஜி போன்ற விஷயங்கள் கண்டிப்பாக நம்ம லைஃப்ல வருது. அதை ரொம்ப கவனமாக பார்க்கணும். பிறப்பு ஜாதகத்துல புதன் மீது இந்த ராகு சேர்கிற போது அலர்ஜி, அரிப்பு, தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக ஏற்படுத்துது. அதே மாதிரி பத்திரம் கிடைக்கும் அல்லது பத்திரம் அடகு வச்ச பத்திரத்தை மீட்டக்கூடிய வாய்ப்பு நமக்கு ஏற்படும். அல்லது பத்திரங்கள் மீது கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பையும் நமக்கு கொடுத்துடலாம். ஏன்னா ராகு இங்கே வந்து சேர்றாரு இல்லையா? பேப்பர் சம்பந்தமான வேலைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இசை பயிற்சி உபகரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, அல்லது அதை வித்துட்டு வேறு ஒரு பொருள் மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பு. திருக்குறள் படிப்பவர்கள் அல்லது திருக்குரான் புஸ்தகம் வாங்குவார்கள். மூணாம் இடம் என்பது குரலை குறிக்கும். அப்போ புதிதாக பாடல் பதிவுகள் செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். கதை கட்டுரைகளை எழுதுவாங்க. வேறு வேற விதமாக அவங்க பயணிக்கிற பயணம் இன்னொரு விதமாக மாற்று மாற்றி பயணிக்கக்கூடிய வாய்ப்பை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒன்று செல்போனை மாற்றலாம், அல்லது செல்போன் எண்களை கூட மாற்றலாம். பாஸ்போர்ட்டில் சில பெயர் திருத்தங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தலாம். லாக்கர் மாற்றம், மெமரி கார்டு மாற்றுவது, நேர்முக தேர்வில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, புதிதாக விண்ணப்பங்கள் பூர்த்திகள் பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு, சிறப்பு பரீட்சைகள் எழுதக்கூடிய வாய்ப்பு. ஒரு சிறப்பாக ஏதாவது ஒரு பரீட்சைக்கு எழுதி வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களும் இந்த காலகட்டத்தில் வரும். முகநூலில், அதாவது ஃபேஸ்புக்கில் அதிக நேரம் செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் தரும், புதனோட ராகு சம்மந்தப்படுகிற போது. அதே மாதிரி அறிக்கைகள் தாக்கல் செய்கிறது, கட்டுரை கவிதைகள் எழுதுறது, பதிவேடுகளை மாற்றுறது, தொழிலாளர் நல சட்டங்களை மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு அல்லது புதிதாக சில விஷயங்களை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாம் நம்மளுடைய வேலை பார்க்குற இடத்துல, நம்ம தொழில் செய்கிற இடத்துல நடக்கும். நம்ம படிக்கிற இடத்துல ஆசிரியர் மாறி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அது நம்ம பள்ளிக்கூடத்தை மாற்றி வேற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் ராகு புதனோட சம்மந்தப்படுகிற போது. கணக்கு வழக்கு விஷயங்களை சரியாக பராமரிக்கணும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடும். கணக்கு வழக்கில் ஏதாவது ஒரு பிசகு ஏற்பட்டுரும், அல்லது நமக்கு கணக்கு வழக்கு எழுதுறவங்க அதில் ஏதாவது பிழை பண்ணிடுவாங்க. அதே மாதிரி விரல்களில் காயம் அல்லது சேதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா மூன்றாம் இடம் தான் அந்த விரல்களுக்கு உள்ள பகுதி, கைக்கு உள்ள பகுதி. யாருக்கும் இந்த நேரத்தில் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் யாருக்கா நான் இதை செஞ்சிடறேன் அதை செஞ்சிடறேன்னு சொன்னீங்கன்னா அது பொய்யான வாக்குறுதியாக போயிடும், நிறைவேற்ற முடியாமல் போயிடும். ஏன்னா புதனோட ராகு சேர்ந்துச்சுன்னா மறதி உண்டாகும். அடிக்கடி ஞாபக மறதிகள் அப்படிங்கிறது உங்க கூடவே இந்த காலகட்டத்தில் இருக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கான வைத்தியம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
புதிதாக ஏல சீட்டு போடுவாங்க. அதில் இரண்டு சீட்டு மூணு சீட்டுன்னு போட்டு அதை கட்ட முடியாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டு. யாருக்கும் ஜாமீன் ஏற்றுக்கிறதோ ஜாமீன் கையெழுத்து போடுறதையோ தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் நல்லது. புதிதாக வங்கி கணக்கை துவங்கலாம் அல்லது பழைய வங்கி கணக்கை முடிச்சுட்டு புதுசாக ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்புகள் வரும். புதிதாக வங்கி கடன் வாங்குவாங்க, அப்படி இல்லைன்னா கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அது அந்த இடத்துல புதன் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து மாறும். அதே மாதிரி பெயர் மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அல்லது கடையில் உள்ள பெயரை மாற்றிடலாமா, நல்லா இல்லையே, சிறப்பாக இல்லையே, வேற ஒரு பெயரை மாற்றலாமாங்கிற எண்ணங்கள் வரலாம். முகவரி அட்டை கார்டுகளை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். விளம்பரம் செய்யக்கூடிய வகையில் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கம்பெனிகளையோ நம்மளையோ நம்மளுடைய நம்ம நிர்வாகம் பண்ணக்கூடிய இடத்தையோ அல்லது நம்முடைய ஆதார் அட்டையை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பு கூட ஏற்படலாம். கமிஷன் தொழில் தொழில் செய்வாங்க. உடலில் அரிப்பு அலர்ஜி ஏற்படும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அப்படி ஏற்பட்டதுன்னா அடிக்கடி பாசி பயிர் பாசி பருப்பை அரைச்சி நம்ம மேல் முழுவதும் தேய்ச்சி குளிச்சோம்னா அந்த அரிப்பு அலர்ஜி கட்டுக்குள்ளே வரும். ஏன்னா புதனுக்குரிய பயிரே பாசி பருப்பு தான். அந்த காலங்கள்ல இருந்தே நம்ம அது பழகிட்டு வர்றோம், செஞ்சுட்டு வர்றோம். புதிதாக ட்ரைனிங் பயிற்சிக்கு ஏதாவது ஒரு பயிற்சி எடுக்கலாம், ஏதாவது ஒன்று பழகலாம், ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை வரும். பட்டம் பதவிகள் பெறக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி புதிதாக விளம்பர படங்கள் நடிப்பது அல்லது புதிக புதிதாக விளம்பர படங்களை எடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். டைரி எழுதக்கூடிய பா பக்குவம் அந்த நேரத்தில் ஏற்படும். அதை எழுதணுங்கிற ஒரு தோணும். புதிய நண்பர்கள் சேருவாங்க அல்லது நண்பர்கள் சரியில்லைன்னு அவங்கள விட்டுட்டு வெளியே வரக்கூடிய வாய்ப்புகளையும் நமக்கு இந்த காலகட்டத்தில் தரும். காதல் உண்டாகும். குறிப்பாக காதல் ரசனை உண்டாகும். ஏதாவது ஒரு பெண்ணோட ஆணுக்கு, ஆணோட பெண்ணுக்கு காதல் ரசனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை தரும். காது மூக்கு தொண்டை பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலத்தில் உண்டு. ஏன்னா புதனோட ராகு சேர்க்கிற போது அந்த பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கூட்டாக தொழில் செய்வார்கள் அல்லது கூட்டு தொழில் இருந்தால் அதை விட்டுட்டு விலகிடலாமான்னு கூட தோணும். பங்குச்சந்தை வர்க்கத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறோம். ஏன்னா ஆசை வந்துடும். ராகுன்னே பிரம்மாண்டம். நம்ம பெருசாக ஏதாவது போட்டு முதல்ல சம்பாதிக்கிற ரொம்ப ஆசைகள் வந்து அதில் மாட்டிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஏதாவது வேலை நிமித்தமாக டெண்டர் போடுவாங்க. புத்தகம் எழுதி வெளி வெளியிடணுங்கிற ஒரு ஆசைகள் இருக்கும். பிரம்மாண்டப்படுத்தணுங்கிற ஆசை இருந்துகிட்டே இருக்கும். போலி பத்திரங்கள், போலி சான்றிதழ்களை எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா நம்ம போய் அதில் மாட்டிக்குவோம். அதே மாதிரி கை வந்து சேராத பத்திரங்கள், சான்றிதழ்கள்லாம் இந்த நேரத்தில் நமக்கு வந்து சேரும். சேரக்கூடிய வாய்ப்பையும் அது ஏற்படுத்தி கொடுக்கும். கதவு எண் மாறக்கூடிய வாய்ப்பு, காலி நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, டிவி, கம்ப்யூட்டர், இசைக்கருவிகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். அதே மாதிரி மோதிரம் மற்றும் மெட்டி புதிதாக வாங்கக்கூடிய வாய்ப்பையும் தரும். பாஸ்போர்ட் சைஸ் போட்டால் அடிக்கடி எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏடிஎம் கார்டு தொலைஞ்சு போகும், இல்லைன்னா அதில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளையும் தரும். இப்படி நம்ம புதனை பற்றி சொல்லணும்னா எண்ணற்ற பதிவுகளை இந்த ராகுவோட புதன் சேர்க்கிற போது தரும். இப்போ இது எப்படி சார் இந்த ராகு புதனோட சேர்ந்தா பிரம்மாண்டமான விஷயத்தை செஞ்சிருமா அப்படின்னா, புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அவரோடு ராகு சேர்ந்தால் பெரிய பாதிப்புகளை தராது. நமக்கு பா பலமிழந்து போயிருந்தாலோ ராகுவோட ஆதிக்கம் மேலோங்கும். அப்போ கெட்ட பலன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் வாய்ப்புகள் உண்டு. இதே புதன் குரு பார்வையில ஆட்சி உச்சம் பெற்று பலம் பெற்று இருக்கிற போது நீங்கள் இந்த வெளி உலகத்துல ஒரு பிரம்மாண்டமான மனிதராக வந்துருவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த புதன் பகவான் நம்ம ஜாதகத்துல எப்படி இருக்காருன்னு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, அதற்கு தகுந்த அளவுக்கு நடந்துக்கிட்டோம்னா, இந்த ராகு தசை புதன் புத்தி, புதன் தசை ராகு புத்தி, புதன் மேல ராகு பயணிக்கிறது, அதுல வரக்கூடிய பாதிப்புகள் கண்டிப்பாக நமக்கு ஒரு பெரிய பாதிப்பையோ இழப்புகளையோ நமக்கு தராது. ஆண் குழந்தை பாக்கியம் உண்டா அப்படின்னு பார்த்து சொல்லுங்க யார் சொல்லியிருக்கீங்க. அது வந்து சிம்பிளாக பார்க்கக்கூடிய விஷயம் இல்லைங்கய்யா. அது ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு பண்ணி பார்க்கணும். ஏன்னா ஆண் குழந்தை உண்டானா டேட்டா பொறுத்து டைம் போட்டு அதை நம்ம கரெக்ட் பண்ணி எடுத்தோம்னா தான் அதில் விஷயங்கள் கிடைக்கும். நம்ம இது வந்து ஆன்லைனில் வந்து அதுக்கான கையில் எல்லாம் வேணும். உங்கள் ஜாதகத்தை போட்டு பார்க்கணும். போட்டு பார்த்து அதை கணிச்சு தான் அதை சொல்லணும். சும்மா நம்ம பொசுக்குன்னு சொல்லிட முடியாது இல்லையா? ஆமாம். இன்றைக்கி நம்ம பார்த்ததுக்கான பதிவுகள் வந்து புதன் மேலே ராகு பயணிக்கிற போது என்ன பாதிப்பை தரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக நன்றி, வாழ்த்துக்கள். இந்த புதனோட ராகு சேர்கிற போது இந்த மாதிரி பலன்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.